பட்டவர். ஸல்லல்லாஹு அலைஹி சொன்னார்கள், அஃதலு சியாம் பாத ஸலாத், அதாவது ஒரு மனிதனுடைய தொழுகை ஃபர்லான தொழுகைகளுக்கு பின்னால் அஃதலு ஸலா பாதல் ஃபரீதா ஸலாத்துல் லைல், இரவிலே தொழக்கூடிய தஹஜ்ஜத் தொழுகை. தஹஜ்ஜத் தொழுகை நபிமார்களுக்கு ஃபர்லு போல் இருந்தது, விடுபடாமல் தொழுது கொள்ளுவார்கள். அல்லாஹ் குர்ஆனிலேயே கட்டளையிட்டிருக்கின்றான், இரவிலே பெரும் பகுதியை தஹஜ்ஜத் தொழுகைக்காக கழிப்பார்கள். தஹஜ்ஜத் தொழக்கூடிய ஒரு மனிதர் இரவையில மூணாக மூணு பாகமாக இரவை பிரித்து மூன்றாவது பகுதியிலே தொழக்கூடிய தொழுகை. அப்படியானால் கிட்டத்தட்ட ஒரு மூணு மணிக்கு எழும்பி பொதுவெடுத்து எல்லா மக்களும் தூங்கி இருக்கிற நேரத்தில் அமைதியாக தொழக்கூடிய ஒரு தொழுகை, நீளமான சூறாக்களை ஓதி அல்லாஹ்விடத்திலே தன்னுடைய தேவைகளை வாங்கி கொள்ளுகின்ற அமைதியான அல்லாஹ் நெருக்கமாக வந்திருக்கின்ற முதலாவது வானத்துக்கு அல்லாஹ் இறங்கி வருகின்ற நேரம், ஆகவே அல்லாஹ்வுடைய அருள் நெருக்கமாக இருக்கின்ற நேரம், இந்த தஹஜ்ஜத்து தொழுகை பர்லான தொழுகைகளுக்கு அடுத்து அல்லாஹ்விடத்திலே பொறுமதியானது. இதை போல அந்த ஹதீஸிலே இணைத்து சொன்னார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அஃதலு சியாம் பாத ரமலான் சஹருல்லாஹில் முஹர்ரம், பர்லான ரமலானுடைய நோன்புக்கு அடுத்து சிறந்த நோன்பு முஹர்ரம் மாதத்து நோன்பு. அதே போல பர்லான தொழுகைகளுக்கு பின்னால சிறந்த தொழுகை தஹஜ்ஜத்துடைய தொழுகை. ஆகவே இரண்டு விடயங்களிலும் நாங்கள் கவனம் செலுத்த வேண்டும். இந்த ரமலானுடைய மாதம் முடிவடைந்த